தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது வந்து இஸ்தான்புல்ல 3 நாட்கள்ல ரெண்டாவது பார்க்க. நம்ம எண்ணெயில இருந்து தான் வெளியே பார்க்க போறதெல்லாம் பற்றி பார்ப்போம். 5 மணி போல நாங்கள் ஊரை சுற்றி பார்க்கலாம், முதல் நாள் ஊரை சுற்றி பார்க்கலாம்னு புறப்பட்டோம். அது நடக்கிற தூரம் தான் எல்லா இடமும் நாங்கள் இருந்த இடத்துல இருந்து. ஏறக்குறைய 5 மணிக்கு அங்கே வந்து டின்னருக்கு, அதாவது நைட் சாப்பாடுக்கு ரெடி பண்ணிடுவாங்க. நம்ம ஊர் மாதிரி இல்லை, ஜெனரல் அமெரிக்கா, யூரோப் எல்லா இடங்கள்லேயே ஓரளவு ஈவினிங்லேயே வந்து டின்னருக்கு ரெடி பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க சீக்கிரமே படுக்க போயிடுவாங்க. ஹோட்டலில் எல்லா இடமும் வாங்க வாங்க அப்படி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை கடந்து போயிட்டு இருந்தோம். போகிற பாதையை பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக தான் இருந்து, சின்ன பாதைகளாக தான் இருந்து. யாருக்கிற குதிரை போகிற இடங்கள்ல இப்போ சிமெண்ட் போட்டு அதை கார் போகிறதுக்கு ஆக்கியிருக்க மாதிரி தான் ஒரு லுக் இருந்து அதை தாண்டி போனோம். முதல்ல நாங்கள் பார்த்தது வந்து ஓபிலிக்ஸ். ஓபிலிக்ஸ் அப்படிங்கிறது கிபி 3090கள்ல இருந்து எஜிப்ட்ல இருந்து கொண்டு வரப்பட்ட தூண். இஸ்தான்புல்ல இருக்கிறதே பழைய சின்னம் அதுதான். அதை சுற்றி அவங்க ஒரு பெரிய கிரவுண்ட் பண்ணியிருக்காங்க. யாரோ பென்னர்ல ஒரு மூவில ஹார்ஸ் ரேஸ் இருக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. அதை தான் முதல் பார்த்தோம். ஒவ்வொரு இந்த நாங்கள் நம்ம பார்க்க போற வீடியோவில் ஒவ்வொரு பற்றி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்க, பார்க்கலாம். அதை பார்த்து முடிச்சுட்டு அடுத்தால போனது இது ஒரு கிரவுண்டு, அதனால அங்கே அது ஃப்ரீ தான். அதுக்கு அடுத்தால ப்ளூ Mosque. எனக்கு அந்த Mosque வந்து நீல கலரில் இருக்கிறதுனால ப்ளூ Mosque அப்படின்னு, அதுவும் ஃப்ரீ தான். அதையும் பார்த்தோம். அதையும் பார்க்கறது அங்கே அதை பார்க்கறதுக்கு ஏறக்குறைய ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆச்சு. அதை பார்த்தோம். அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தால போனது ஹக்கையா சோஃபியா. ஹக்கையா சோஃபியா அப்படிங்கிறது பழைய காலத்தில் இருக்க ஒரு கிறிஸ்டின் சர்ச், கிறிஸ்தவ ஆலயம், பேராலயம் அது. அதுக்கு பிறகு அது வந்து மாஸ்கா மாற்றிருக்காங்க. அதுக்கு பிறகு அதை வந்து அதாவது ஒரு அருங்காட்சி சாலையாக மாற்றி திருப்பி அதை இப்போ மாஸ்காவே மாற்றிட்டாங்க. மசூதியாக இருக்கு, இப்போ மசூதியாக இருக்கு. அதை போய் பார்க்க போனோம். நீங்கள் அந்த மசூதிக்குள்ளே போகும்போது லேடிஸ் வந்து தலையை கவர் பண்ணணும். ஜென்ஸுக்கு வந்து ஓரளவு கால் சட்டை போடாமல் பேண்ட் சட்டை போடுறதுன்னா ஓகே. லேடிஸ் வந்து ஓரளவு டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணி தலையை கவர் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. தலையை கவர் பண்ணது அவங்க ஸ்கார்ப்லாம் விற்கிறாங்க, கிடைக்குது. அதை பார்த்தோம். அதை பார்த்து திருப்பி வந்த பிறகு ஓரளவு ஈவினிங் ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு, சாப்பிட போகலாம் அப்படின்னு ஒரு இடத்துல போய் நாங்கள் சாப்பிட போனோம். அங்கே வந்து ஒரு கபாப் பிளாட்டர் வாங்கினோம். ஏறக்குறைய அது கபாப் பிளாட்டர் வாங்கின மாதிரி ஏதோ கொஞ்சம் வெஜிடபிள் ஏதோ வாங்கினோம். ஏறக்குறைய அது $50 ஆயிருந்து. இவ்வளோ நல்லாவே இருந்து 3 பேருக்கு சாப்பாடுக்கு இவ்வளோ திருப்தியாக இருந்து நல்லா இருந்து. சாப்பிட்டு முடிச்ச பிறகு அதாவது அந்த ஹோட்டலில் எங்க நினைக்க நம்ம உள்ள வா வாடி கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு வச்சுட்டு அதுக்கு பிறகு உள்ள போன பிறகு அதே எவ்வளவு நல்லா கவனிச்சு தான் வெளியே விடுறாங்க. அது பிறகு விட்டு திருப்பி என்ன நினைக்க ப்ளூ மாஸ்கை ராத்திரி பார்க்க போறாங்க. திருப்பி ப்ளூ மாஸ்கை பார்க்க போனோம். அதை பிறகு நைட்டு வந்து அந்த லைட்டோட பார்க்க ரொம்ப அருமையா இருந்தது. அதை பார்த்து திருப்பி ரூமுக்கு நடந்தே வந்தோம். இதோட முதல் நாள் முடியுது. ரெண்டாவது நாள் காலையிலே எழும்பி கிராண்ட் பஜாருக்கு போறதாட்டு பிளான். ஸோ அது நடக்க தூரத்துல தான் இருக்கு. ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் நடக்க தூரத்துல இருந்தா, நாங்கள் எங்கள் ஹோட்டல்ல நடக்க தூரத்துல தான் இருந்து நான் காலையிலே நடந்து போனோம். கிராண்ட் பஜார் வந்துச்சு. வெளியே இருந்து பார்க்க ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரியல, சும்மா ஒரு சின்ன பில்டிங் மாதிரி இருக்கு. அதுக்கு பேரு கபாலி கார்சி அப்படிங்கிறாங்க அவங்க மொழியில, கிராண்ட் பஜார் அப்படிங்கிறாங்க. அது உள்ள போனோம். உள்ள போக போது தான் அதனுடைய பிரமிப்பு அப்படி தெரியும். நாங்கள் அதை அப்படி கிராஸ் பண்ணி இது வந்து காலையில சாப்பிடலான்னு அடுத்த பக்கம் போனோம். இங்க நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு. அங்க வந்து போற பாதையில கண்ணாடி விற்கிறாங்க, அது எல்லாமே அந்த அந்த ஸ்ட்ரீட்ல விற்கிறாங்களா அந்த மாதிரி வந்து விற்கிறாங்க. ஆனா எங்க போனாலும் சரி காலையிலேயே நான்வெஜ் தான் அதிகம் கிடைக்கும். ஒரு ஹோட்டல்ல செட்டில் ஆகி சாப்பிட்டு இருக்கிற ரொம்ப லைட்டா நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தோம். இந்தியாவில் நிறைய பேர் வந்து வெஜிடேரியனுக்காக காலையில அழைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஆப்ஷன் இருக்காது. லைக் ஒரு தயிர்ல வச்சு செய்த ஏதோ ஒன்றும் இல்லை பிரெட் அந்த மாதிரி தான் சாப்பிடணும். சாப்பிட்டு திருப்பி தான் கொடுத்து வந்தோம். இந்த கிராண்ட் பஜார் அப்படிங்கிறது தான் உலகத்துல முத கவர்டு பஜார். ஓகே, இது வந்து இந்த டெக்ஸ்டைல் பிசினஸை ஸ்டார்ட் பண்ணதுக்காக 1406 உங்களுக்கு நல்ல ரேட்டு வேணா இங்கே தான் கிடைக்கும் அப்படின்னாங்க. அது மாதிரி மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணா இதுதான் நல்ல இடம். அதெல்லாம் மணியும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு சுத்தி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்வீட்ஸு, டீ அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வெளியே வந்தோம். ஏறக்குறைய உங்களுக்கு அரை நாள் செலவாகும் உள்ளுக்கு, அவ்வளோ இடம் இருக்கு. அந்தால வெளியே வந்து வர பாதையில சாப்பிட்றதுக்காக சின்ன அந்த பிரெட் அந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கிட்டு வந்தோம். வீட்டில் வந்து சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்தால போன இடம் வந்து பெசிலிக்கா சிஸ்டம். இது வேற ஒன்றும் இல்லை, ஒரு தண்ணி தொட்டி. அந்த காலத்துல வாட்டர் ஸ்டோரேஜுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை 4th செஞ்சுரியில வந்து கான்ஸ்டன்டைன் நோபல் கட்டினாங்க. பழமையான ஒரு இதுல இது ஒண்ணு. அதுக்கு அவங்க இதை குப்பையெல்லாம் தட்டி அதை நாசம் பண்ணி திருப்பி அதை தோண்டி எடுத்து அதுக்கு உயிர் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை பாருங்க. இதுக்கு இது ஒரு 2 மணி நேரம் ஆகும் சுத்தி பார்க்கறதுக்கு. இதுக்கு பே பண்ணணும்.
450 லிரா அப்படின்னு நினைக்கிறேன். ஏறக்குறைய $20-25 ரேட்டு மாறும். 1100 ரூபாய் கிட்ட வருது. இதுக்கு ஒரு ஆளுக்கு பே பண்ணி பார்க்கணும், பார்க்கலாம். ஒரு 2 மணி நேரம் பார்க்கறதுக்கு இல்லை. தண்ணி தொட்டி தாங்க நிறைய காலங்காலமா, அதாவது காலமா தூண் தூணா நிறைய கட்டி தண்ணி தொட்டி பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல தண்ணி தொட்டி எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு போய் பாருங்க. லைட்டா கீழே தண்ணி இருக்கு இன்னும். அதுக்கு மேல அவங்க ஸ்டீல்ல வந்து ஒரு மேடை அமைச்சு அதில் நம்ம நடந்து போகலாம், பார்க்கலாம். ஓகே, ஒரு 2 மணி நேரம் பார்க்கறதுக்கு இருக்கு. அதை முடிச்சுட்டு வெளியே வந்துடுறோம். வந்த பிறகு என்ன பண்ணோம்னாக்கி, வர பாதையில ஒரு சின்ன க்ரோசரி ஷாப், அதாவது சின்ன ஷாப்பிங் இதை பார்த்தோம். மளிகை சாமான்கள் அங்கே போய் எங்களுக்கு தேவையான பழங்கள், எங்களுக்கு தேவையான ஜூஸ் அப்படி எல்லாம் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஸோ சில நேரங்கள்ல ஒரு 2-3 நேரத்துக்கு மேலே நீங்கள் அந்த நான்வெஜ்ஜே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஓரளவுக்கு போர் அடிச்சிருக்கு. அதாவது தேவையான பழங்கள், ஜூஸ் எல்லாமே வாங்கிட்டோம். நீங்கள் வந்து வெஜிடேரியனாக இருந்தீங்க, வந்த உடனே இதை பண்ணிருங்க. உங்களுக்கு தேவையான பழங்கள், பிரெட்டு, பிஸ்கெட்டு, அது மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்கி நீங்கள் ஸ்டாக் பண்ணிடலாம். ஜூஸ்ல வித்தியாசமான ஜூஸ் கிடைக்கும். ஏன்னா ப்ரைஸ் வந்து சீப்பாக எக்ஸ்பென்சிவா அப்படின்னு சொல்ல முடியல எனக்கு. நான் வேற இடங்க வாங்கினது இல்லை, அதனால அதுக்கு அந்த கம்பேரிசன் இல்லை. அதை வாங்கிட்டு திருப்பி ரூமுக்கு வந்தோம். ரூமுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் போன இடம் வந்து சின்ன Mosque, அதாவது மசூதி நிறையா இருக்கு. பேசிக் Mosque அப்படின்னு ஒரு பேசிக் மசூதி ஒரு மசூதி இருக்கு. அதை போய் பார்த்தோம். இங்க பாத்தீங்கன்னா ஏறக்குறைய எல்லாமே ஒரே ஆர்கிடெக்சர்ல இருந்த மாதிரி தான் இருக்கு. நமக்கு பெரிய அளவு வித்தியாசம் தெரியல. அங்க அடிக்கடி போறவங்களுக்கு வித்தியாசம் தெரியுமா இருக்குமோ. என்ன பொறுத்தவரை எல்லாமே ஏறக்குறைய சைஸ் சின்னது பெருசா இருக்கலாம், பட் மற்றபடி ஆர்கிடெக்சர் எல்லாமே ப்ளூ மாஸ்கா இருக்கட்டும், இல்ல ஹயா சோஃபையாவா இருக்கட்டும், எல்லாமே ஏறக்குறைய எல்லாமே அந்த ஒரு டிசைன்ல பண்ண மாதிரி தான் இருக்கு. அதனால பேசிக் Mosque பார்த்தோம். அதுக்கு ஆப்போசிட்ல வந்து அவ்வளோ யூனிவர்சிட்டி ஒன்று இருக்கு. அது ஒரு பெரிய உள்ளெல்லாம் போகல, வெளியே அந்த ஒரு பெரிய ஒரு இது ஒரு தூண் ஒன்று வச்சிருக்காங்க, அது ஒரு வளைவு. அதையும் போய் பார்த்துட்டு அங்கிருந்து நடந்து போனாக்க சுலைமான் Mosque. சுலைமான் Mosque அதுவும் அதே தான், எனக்கு ஒரு அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே ஒன்று போல தான் இருக்கு. அதை போய் பார்த்துட்டு அது வழியா பின்னால வந்தீங்கன்னாக்கி அதுக்கு கடற்கரை இருக்கு. ஓகே, அதுக்கு அடுத்தால ஒரு Mosque இருக்கு. அது பேர் யானி கேமி Mosque அப்படிங்கிறது. இது வந்து மகாராணியால கட்டப்பட்டது. ஓகே, இது அவங்க பேர்ல இருக்கு. நாங்க மிஸ் பண்ண ஒரு Mosque என்னன்னாக்கி கெமிலிகா Mosque அப்படிங்கிறது. அது புது Mosque, 2013 கட்டியிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு உள்ளதே பெரிய மசூதி அது. அதை நாங்க போய் பார்க்கல, அதை முடிஞ்சா போய் பாருங்க. ஓகே, இன்னொன்னு நாங்க மிஸ் பண்ணது என்னன்னாக்கி அங்குள்ள ரிவர் க்ரூஸ். உங்களுக்கு ஆப்ஷன், அதாவது நீங்க இந்த 4 மசூதி இன்னைக்கு பார்க்கலாம்.
இல்லைனாக்கி நீங்கள் ரிவர் குரூஸ் போகலாம். ராத்திரி நைட் ரிவர் குரூஸை போய் பார்த்துட்டு அதுக்கு அடுத்த மூணாவது நாள் நீங்கள் Mosque போகலாம். எப்படி வேணாலும் பண்ணிவிடுங்க. நாங்கள் போகலை. ரிவர் குரூஸ் போனீங்கன்னா $10 ஒரு $60-70 ஏறக்குறைய $10 என்னாச்சு 800 ரூபா, 1000 ரூபாயிலிருந்து ஒரு 8000 ரூபாய்க்குள்ள உங்களுக்கு வித்தியாசமான குரூஸ்லாம் இருக்குது. ஏன்னா சிலவங்க லஞ்சு தராங்க, சிலவங்க டின்னர் தராங்க, சிலவங்க டான்ஸ் பார்ட்டி இருக்குது, சிலவங்க வந்து ட்ரிங்க்ஸோட இது பண்ணுறாங்க. அது மாதிரி நிறைய வித்தியாசமான குரூஸ் இருக்குது. அதனால உங்களுக்கு எது வசதியோ அதை பற்றி நீங்கள் பார்க்கலாம். எங்களுக்கு எந்த அதில் பெரிய இன்ட்ரெஸ்ட்லாம் அதனால் பார்க்கல. நாங்கள் அதுக்கு போல மசூதிகளை போய் பார்த்தோம். மசூதியெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் ரூமுக்கு வந்துட்டு அங்கேருந்து ஃப்ரூட்ஸையும் ப்ரெட்டையும் சாப்பிட்டு நைட்டில் செட்டில் ஆகிட்டோம். இதோட எங்களுடைய ரெண்டாவது நாளுடைய ட்ரிப் முடியுது. மூன்றாவது நாள் இன்னைக்கு நாங்கள் வந்து காலையில் எழும்பி சொக்காப்பி Palace அல்லனாக்கி Istabul Palace இதை பார்க்கறதுக்காக வந்தோம். இது வந்து அந்த காலத்தில் உள்ள ஒரு அரண்மனை. அதுக்கு பிறகு அவங்க வந்து புது அரண்மனை கட்டி இது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவாக மாற்றிருக்காங்க. இன்னைக்கு இது வந்து ஒரு அருங்காட்சி நிலையமாக இருக்கு. இதை பார்க்கறதுக்காக போனோம். போகிற பாதையில் ஒரு சின்ன டீ ஷாப், அதாவது தேநீர் விடுதி கடை ஒன்று இருந்து அங்கே வந்து அவங்க சாண்ட்விச் போட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. இஸ்தான்புல் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி கடை இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த கடைகள் நிறைய இடங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு டீ ஸ்டால் இருக்கு. அவங்க எல்லாத்துக்கும் டீயை வந்து கண்டினியூவா சப்ளை பண்ணிட்டே இருப்பாங்க, டீயோ காஃபி எல்லாமே. அந்த மாதிரி ஒரு கடையை பார்த்தோம். அங்கே வந்து நாங்கள் ஒரு சிக்கன் சாண்ட்விச்சும் ஒரு சீஸ் சாண்ட்விச்சும் வாங்கினோம். நல்லா இருந்து சுட சுட போட்டு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து போனோம். போனாக்கி Palace பார்க்க போனோம். இந்த பேலஸுக்கு வந்து சார்ஜ் உண்டு. இது ஓரளவு விலை அதிகம், 1500 டிஎல்னாக்கி Turkey லிரா ஏறக்குறைய $50. $50 4000 ரூபா வருது ஒரு ஆளுக்கு 4000 ரூபா. இங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு அரை நாள், குறைஞ்சது ஒரு அரை நாள் செலவழிக்கக்கூடிய அளவுல தான் இருக்கும். என்னை பொறுத்தளவில் அது ஒர்த்து. ஆனால் ஒரு ஆளுக்கு 4000 ஒரு ஃபேமிலியாக போனீங்கன்னா அது விலை அதிகம். அது நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அங்கே எப்படி பண்ணியிருந்தாங்கன்னாக்கி, அதாவது முதல் அதை வந்து மூணா பிரிக்கலாம், ஏறக்குறைய மூணா பிரிக்கலாம். முதல் பகுதியில் வந்து அவங்க உபயோகித்த ஜாமானங்கள், ஆடைகள், அணிகலன்கள், வாழ், அந்த மாதிரி, அதாவது அரச குடும்பத்தினரும் அரசர்களும் உபயோகப்படுத்தின எல்லா ஜாமானங்களும் இருக்கும். அது மாதிரி சில சில ரூமை வந்து அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அது அந்த காலத்துல அவங்க எப்படி இருந்தாங்க அதை பார்க்கலாம், ரொம்ப அழகா இருக்கும்.
அந்த அளவுக்கு டெக்கரேட் பண்ணி லைவா அந்த டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த ரூம் வந்து எப்படி இப்படி பண்ணியிருப்பாங்க, எப்படி வச்சிருப்பாங்க. நானும் இந்தியாவில் Palace பார்த்துருக்கேன். அது கட்டிடங்களை தான் பார்க்க முடியும். இல்லை, இங்கே அப்படி இல்லை. அதாவது அதை வந்து அந்த அளவுக்கு விலை உயர்ந்த திரைச்சீலைகள், சோபாக்கள்லாம் வச்சு ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க பார்க்கறதுக்கு. அதுக்கு அடுத்த ரெண்டாவது செக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கி அரசர்கள் கலெக்ட் பண்ண ஐட்டங்கள். ஏன்னா அந்த காலத்துல வந்து இஸ்லாமிய பேரரசுல இவங்க தான் பெரிய பேரரசு. அதனால இவங்களுடைய கலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது அவங்களுடைய ப்ராஃபிட் திருத்தூதுவர் அவர் யூஸ் பண்ண ஜாமானங்கள், அவருடைய மகள் யூஸ் பண்ணது, அவருடைய சகோதரி அவங்க குடும்பத்தில் யூஸ் பண்ணது, அவர்களுக்கு அடுத்தால வந்த கலிஃபாஸ் இருக்காங்களா அவங்க யூஸ் பண்ண ஜாமானங்கள் அப்படின்னு, அதாவது சமயத்தை, அதாவது ரிலீஜியஸ் தொடர்புள்ள ஜாமான்கள் நிறைய கலெக்ஷன் அங்கே வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அது போக மற்ற கலெக்ஷன்கள், மற்ற ஜாமானங்கள்லாம் இருந்து அவங்க யூஸ் பண்ண கிளாக் வந்து, அதாவது அந்த அவங்க அந்த ஸ்டார்டிங்ல இருந்து கடைசியில் அவங்க யூஸ் பண்ண எல்லா கிளாக்ஸும் கடிகாரங்களும் அது ரொம்ப அழகா அடிச்சிருந்தாங்க. அப்படி ஒரு செக்ஷன் இருக்கு. அதுக்கு பிறகு அவங்களுடைய அந்த அரசாட்சி சபையில் அவங்க வந்து எப்படி இருந்தாங்க, அந்த அந்த ரூம்கள் அந்த மாதிரிலாம் இருந்து இந்த மாதிரி 3 செக்ஷனா இருந்து இதுக்கு இடையில வந்து நீங்க அந்த கடற்கரையிட்டையும் சுற்றி பார்த்து வரலாம். அந்த அந்த Palace வந்து கடற்கரையில் அமைஞ்சிருக்கிறதுனால சில பகுதிகளில் வந்து நம்ம வந்து நடந்து வரும்போது கடற்கரையும் பார்ப்போம், போட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருந்து குறைஞ்சது அரை நாள் ஆகும். நீங்க ஓரளவு நல்ல ஒண்ணு நான் நின்று நிதானமா பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட ஆகலாம். அவ்வளவுக்கு இங்க இடம் இருக்கு. அதை பார்க்க ரொம்ப நல்லா இருந்து நாங்கள் அதை பார்த்தோம். அதுக்கு நான் எங்களுக்கு வந்து ஒரு அரை நாள் தான் ஆகிருந்து. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்த அப்புறம் என்னன்னா இறக்கம் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். நாங்கள் குரூஸ் போகிற மாதிரி ஐடியா இல்லை. அதுக்கப்புறம் என்னன்னா என் பொண்ணுக்கு வந்து திருப்பி வந்து ஷாப்பிங் போகணும் அப்படின்னா எங்கள் கிராண்ட் பஜாரில் போய் அவளுக்கு கிஃப்ட் ஐட்டமாக அதனால வாங்கினோம். இதுதான் எங்களுடைய மூன்றாவது நாள். அதுக்கப்புறம் ஓரளவு ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் காலையிலேயே எங்களுக்கு ஃப்ளைட், காலையிலே விடிய காலையிலே எழும்பி புறப்பட்டு போயிட்டோம். இதுதான் எங்களுடைய 3 நாள். எங்களுடைய செலவு எல்லாமே ஓரளவு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கறது வரை பாய்.